வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் தான் இந்த வீடியோல இருக்க போகுது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல்ல பாண்டியன் ராஜி இனி டியூஷன் இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார். ஆனால் சொன்னது கூட சாதாரணமாக சொல்லாமல் பெரிய தப்பு பண்ணியது போல் ராஜிவை திட்டிவிட்டு குடும்பத்தில் இருப்பவர்களை வச்சு செய்யும் அளவிற்கு பாண்டியன் ஆட்டம் ஆடிவிட்டார். ஆனால் இதற்கு பின்னணியிலிருந்து கலகத்தை மூட்டியது தங்கமயில் தான் என்று கதிருக்கு புரிந்துவிட்டது. அதனால் கதிர், இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீர்கள், அடுத்தவர்கள் விஷயத்தை தலையிடாதீர்கள் என்று தங்கமயிலிடம் சொல்லிவிட்டார். உடனே தங்கமயில் மதியம் வழக்கம் போல் சரவணனுக்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு போகிறார். அப்பொழுது அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கதிரனிடம் இந்த மாதிரி கோபமாக பேசிவிட்டார் என்று புலம்புகிறார். உடனே சரவணன், அவன் சாதாரணமாகத்தான் சொல்லியிருப்பான், இதை பெருசுபடுத்தாது என்று சொல்லிவிடுகிறார். ஆனால் தங்கமயில், அதெல்லாம் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக உங்கள் தம்பி கதிரிடம் ஏன் இப்படி பேசினா என்று கேட்கணும் என்று சொல்கிறார். உடனே சரவணன், சரி நீ அழாத, நான் அவனிடம் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டார். இதனை அடுத்து தங்கமயில் பாண்டியன் கடைக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகிறார். அங்கே போனதும் வழக்கம் போல் மாமனாருக்கு ஐஸ் வைக்கும் விதமாக ரொம்ப பொறுப்பான மருமகளாக சீன் போடுகிறார். பிறகு பாண்டியனுக்கு சாப்பாடு பரிமாறிக்கொள்ளும் போது அனைவரும் என்னிடம் கோபமாக இருக்கிறார்கள், அதுவும் ராஜி டியூஷன் எடுத்ததை நான் உங்களிடம் சொன்னது தவறு என்று நினைக்கிறார்கள் என சொல்லி, உங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயம் நடந்தால் அது தப்பு தானே மாமா, அதுதான் நான் உங்களிடம் சொன்னேன் என்று நல்ல மருமகள் மாதிரி பாண்டியனையும் கைக்குள் போட்டுவிட்டார். உடனே பாண்டியன், நீ எதை நினைத்தும் கவலைப்படாதம்மா, நீ நல்லதுதான் பண்ணுவ, நீ செய்தது சரிதான் என்று ஒத்தி ஊதிவிட்டார். இதனை தொடர்ந்து மீனா ரைனிங் முடிந்துவிட்டு ரூமுக்கு வந்து விடுகிறார். பின்பு செந்திலுடன் சேர்ந்து வெளியே சுற்றிவிட்டு ஊருக்கு போகலாம் என்று ஆசையுடன் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் செந்திலுக்கு பாண்டியன் போன் பண்ணி தொடர்ந்து வேலைகளை கொடுத்து மீனாவுடன் வெளியே போகாதபடி செய்துவிட்டார். இதனால் கடுப்பில் இருக்கும் மீனா செந்தில் மீது கோபத்துடன் இருக்கிறார். அந்த நேரத்தில் ராஜி மீனாவுக்கு போன் பண்ணி, மாமா என்னுடைய டியூசனுக்கு சங்கு ஊதி விட்டார், இனி என்னால் டியூசன் எடுக்க முடியாது, கதிருக்கும் உதவ முடியாது என்று புலம்புகிறார். உடனே மீனாவும், நானும் இங்கே ஆசைப்பட்ட மாதிரி வெளியே போக முடியாமல் போய்விட்டது, ஏனென்றால் செந்திலுக்கு அவருடைய அப்பா இங்கே நிறைய வேலை கொடுத்திருக்கிறார், அதனால் வந்ததிலிருந்து செந்தில் அந்த வேலை தான் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று புலம்புகிறார். ஆக மொத்தத்தில் வீட்டு சம்மதத்துடன் கல்யாணம் பண்ணாமல் வந்ததால் மாமனார் நம்ம ரெண்டு பேரையும் வச்சு செய்கிறார் என்று மீனா மற்றும் ராஜி புலம்பிக் கொண்டு அவஸ்தைப்பட்டு வருகிறார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.